அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறினால் அல்லாஹ் 10 நன்மைகள் வழங்குகிறான். 10 பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. 10 தராஜாக்கள் உயர்த்தப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. ரபியுல் அவ்வல் மாதம். ரபியுல் அவ்வல் என்பது நாம் இஸ்லாமின் நாள்காட்டியின் முக்கியமான மாதங்களில் ஒன்றாகும். இதில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாள் இடம்பெற்றதாக பெரும்பாலான வரலாறு அறிஞர்கள் கூறுகின்றனர். அதனால் இம்மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மிகவும் அதிகமான ஸலவாத்து துரூத் கூறுவதற்கான ஊக்கமும் நன்மைகளும் மிகுந்துள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவதின் காரணம், அல்லாஹ்வின் கட்டளையால் அல்லாஹு தன்னுடைய குர்ஆனில் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபியன் யா அய்யுஹல்லஸீனா ஆமனு வஸல்லு அலைஹி வஸல்லமு தஸ்லீமன். நிச்சயமாக அல்லாஹுவும் அவன் தூதர்களும் நபியார் மீது ஆசீர்வாதமும் கூறுகின்றனர். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அவர் மீது ஆசீர்வாதம் கூறுங்கள், சலாம் கூறுங்கள். அல் அஹ்ஸாப் 56. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவது ஒரு அன்பின் வெளிப்பாடு. நம்முடைய புனித நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிகுந்த அன்புடன் இருந்தார்கள். அவர்களே சொன்னார்கள், உங்களில் ஒருவருக்கும் நான் அவனுடைய பெற்றோர், குழந்தை, மற்ற மக்கள் எல்லாவற்றிலும் மேலானதாக மாட்டேன் என்றால் அவன் முழுமையான ஈமான் உள்ளவன் அல்ல. புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவது நமக்கு பல நன்மைகளை தரும். ஸலவாத்து கூறுவதன் நன்மைகள், பயன்கள், நன்மை விளக்கம். 10 நன்மைகள் கிடைக்கும். ஒரு முறையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறினால் அல்லாஹ் 10 நன்மைகளை வழங்குகிறான். முஸ்லிம். 10 பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒவ்வொரு முறையும் ஸலவாத்து கூறும்போது பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. 10 தராஜாக்கள் உயர்த்தப்படுகின்றன. இறைவனிடம் நம்பிக்கை உயர்கிறது.
மலக்குகள் நமக்கு துவா செய்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது ஸலவாத்து சொன்னவர்களுக்காக மலக்குகள் இரக்கம் வேண்டி துவா செய்கின்றன. அஹ்மத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருப்பதற்கான வாய்ப்பு. நீங்கள் என்னிடம் மிக அருகில் இருப்பவர்கள் என் மீது அதிகமாக ஸலவாத் கூறுபவரே ஆவார். திருமி. கவலை துயரம் அகலும். ஒரு சஹாபி சொன்னார், நான் எனது துவாவை முழுவதுமாக நபியார் மீது சல்வாத்தாக மாற்றுகிறேன். என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வாறு செய்தால் உன் கவலையை அல்லாஹ் அகற்றி உன் பாவங்களை மன்னிப்பான். திருமி. ரபியுல் அவ்வல் மாதத்தில் ஏன் முக்கியம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் என்பதால் அவரை நினைத்து பெருமை கூறுவது, அவர் மீது சல்வாத்து கூறுவது இந்த மாதத்தில் அதிகரிக்க வேண்டும். பிறந்த நாளை நிச்சயித்து கொண்டாடுவது அல்ல, ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையை அறிந்து பின்பற்றுவதற்கான உணர்வை அதிகரிக்க இது ஒரு நேச நிலையாக இருக்கலாம்.
சல்வாத்து துவா தமிழிலும் அரபியிலும். அரபியில்:
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வஅலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். தமிழில் பொருள்: இறைவனே, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் ஆசீர்வாதம் அளித்த போது போன்று ஆசீர்வாதம் அளியுங்கள். நீங்கள் புகழ் பெற்றதும் மகிமை உடையவரும் ஆவீர். இறைவனே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் தருணம் பாக்கியம் கொடுங்கள். நீங்கள் புகழ் பெற்றதும் மகிமை உடையவரும் ஆவீர். நாம் என்ன செய்யலாம்? இந்த மாதத்தில் தினமும் அதிகமாக சல்வாத்து 100 அல்லது 300 அல்லது 1000 முறையும் கூட முடியுமானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை வாசிக்கவும், தெரிந்து கொள்ளவும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியில் நடக்க முடிவெடுக்கவும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசவும். உங்கள் குடும்பத்துடன், பிள்ளைகளுடன் தினமும் சொல்லக்கூடிய சுலபமான சல்வாத்து: அல்லாஹும்ம ஸல்லி அலா சையீதினா முஹம்மதின். அல்லாஹும்மா எங்கள் தலைவராகிய முஹம்மதுக்கு சல்வாத்து கூறும். இது சுலபமாகவும் சனிக்கிழமைகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் கூட அதிகம் சொல்லலாம். அல்லாஹும்ம அஜ்அல்னா மினல்லஸீன யக்ஸிருன ஸலாத்த அலையன் நபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்சுக்னா ஷஃபாஅத்தஹு யௌமல் கியாமத்தி வஹஷுர்னா ஃபி ஸும்ரத்திஹி வஸப்பத்னா அலா சுன்னாத்திஹி வஜ்அல்னா மின் அஹலி ஹுப்பத்தி வ மஹபத்திஹி. ஆமீன். தமிழ் பொருள்: யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து கூறுவோரில் எங்களை சேர்த்து அவர்கள் பரிசுத்தமான பரிந்துரையை நமக்காக வழங்குவீராக. மறுநாளில் அவருடைய குழுவில் நம்மை எழுப்பி அவருடைய வழியில் நம்மை நிலைத்த வைப்பீராக. நாங்கள் அவரை நேசிப்பவர்களாக இருக்கும்படி அருள் புரியுமாறு வேண்டுகிறோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ். துவா முடிந்தது. துவா தவறு இருந்தால் மன்னிக்கவும். கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். திருத்தி. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். துவா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க.